அனைத்து கொப்பரை உற்பத்தியாளர்கள் மற்றும் கொப்பரை வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இந்த தகவல் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பொள்ளாச்சி பக்கத்தில் இருக்கிற வடக்கிபாளையத்தில் நடந்த கொப்பரை ஏலத்தின் தகவலுங்க. வடக்கிபாளையத்தில் நேற்று தான் கொப்பரை ஏலம் தொடங்கியிருக்கிறாங்க. இந்த வருஷ இந்த வருஷத்துக்கான கொப்பரை ஏலத்தை நேற்று ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆயிரத்தி நானூற்றி அறுபது கிலோ கொப்பரை விற்பனைக்கு வந்திருந்ததுங்க. இதில் முதல் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நூற்றி எழுபத்தொம்போது ரூபா தொண்ணூத்தொம்பது காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ நூற்றி எண்பது ரூபா தொண்ணூத்தொம்பது காசு வரைக்கும். இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நூற்றி ஐம்பது ரூபாயில இருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா ஐம்பது காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி தொடர்ந்து அனைத்து விதமான விவசாய பொருட்களையும் விலை நில நிலவரங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. இந்த விலை எல்லாமே கொப்பரை ஏலத்தில் வாங்குறவங்க நேரடியாக மண்டியில் போய் விலை குறித்து போட்டு வாங்குவாங்க. யார் அதிகமாக குறிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த கொப்பரை அலாட் ஆகுங்க. நன்றி, வணக்கம்.